பேரறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சைதை மேற்கு பகுதி 140வது தெற்கு வட்டக் கழகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வட்டக்கழக செயலாளர் ந. பாஸ்கரன் தலைமையில் சைதை மேற்கு பகுதி கழக செயலாளர் சைதை எம். சுகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் எஸ். கோகுல இந்திரா மற்றும் தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் ஜவுளி கழக வாரிய தலைவர் விருகை வி. என். ரவி, தலைமை கழக பேச்சாளர் ஆரணி கலைமுரசு காசிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். முன்னதாக மாற்றுக் கட்சியில் இருந்து விலகிய 50க்கும் மேற்பட்டோருக்கு கட்சியின் உறுப்பினர் அட்டையை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. 3 ஆண்டுகள் ஆட்சியில் ரவுடியிசம், கட்ட பஞ்சாயத்து, போதைப்பொருள் கடத்தல், கள்ளச்சாராயம், உயிரிழப்பு, சமீபத்தில் தேசிய கட்சியின் மாநில தலைவர் கொலை போன்ற பல்வேறு குற்ற செயல்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சியா இல்ல ரவுடிகளின் ஆட்சியா என்று தோன்றுகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கிறது. முதல்வர் வெளிநாட்டுக்கு சென்று முதலீடுகளை பெற்று வருவதாக கூறினார். இதுவரை எத்தனை கோடியில் முதலீடுகளை ஈர்த்துள்ளார் என்று வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? விடியல் ஆட்சி என்று சொல்கிறார்கள். இதுவரை 3 தடவை மின்கட்டணம் உயர்ந்துள்ளது. இது விடியல் ஆட்சியா என்று கூறினார்.
ஒரு கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை கொல்றாங்கன்னா அது உங்கள் ஆட்சியில். உண்மையை சொல்லிடுவானோன்னு போட்டு தள்ளுறீங்க. இன்னைக்கு என்கவுண்டர் பண்றீங்க. குற்றவாளிலாம் உங்க கூடயே தான் இருக்காங்க, உங்க கூடயே தான் இருக்காங்க. டாஸ்மாக்கை நாங்கள் ஒழிப்போம்னு சகோதரி சொன்னாங்க. ஆனா பத்திரிகைக்காரங்க இப்ப கேட்டா நான் எப்போ அப்படி சொன்னேங்கிறீங்க. எங்கள் கட்சியை சேர்ந்த தலைவர்கள் நடத்தும் சாராய ஃபேக்டரி, அந்த லிக்கர் தயார் பண்ற ஃபேக்டரி எல்லாம் நாங்க மூடிடுவோம். நீங்க அந்த லிக்கர் ஃபேக்டரி பெருமாறியாக நடத்தக்கூடிய ஜெகத் ரட்சகனுக்கு தான் நீங்க விருது வழங்குறீங்க முத்தமிழ் மாநாடுல, இல்லையா? மூடுனீங்களா? மூடு விழா நடத்துனீங்களா? சகோதரி சொல்றேன், உங்க அண்ணனை நம்பாதீங்க, உங்க அண்ணனை நம்பாதீங்க. உங்கள் வளர்ச்சியே உங்கள் அண்ணனுக்கு பிடிக்காது. மகனை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறார். அதுக்கடுத்து மகன் இருக்காங்க, மருமகன் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மைக்காக நில்லுங்கள். உங்களை திரும்ப திரும்ப மக்கள் பிரதிநிதியாக கொண்டு வருகின்றார்கள். பார்லிமெண்ட்ல பேசி யூடியூப்ல உங்க பேச்சை போட்டா அதெல்லாம் சரின்னு அர்த்தமா?
நீங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது நீட்டு நேரத்தில் ஒரு அனிதாங்கிற மாணவி தற்கொலை செய்ததற்காக ஓடோடி சென்றீர்கள்.
நிகழ்ச்சியில் சைதை கிழக்கு பகுதி கழக செயலாளர்கள் ஷேக் அலி, AM Kamaraj, CK Murugan, 140வது வட்ட செயலாளர் வாழைத்தோப்பு டி. பிரபாகரன், மாமன்ற உறுப்பினர் KR கதிர் முருகன் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், விருகம்பாக்கம் பகுதி கழக வட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.